என்ன யாரையுமே காணோம். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? யாரையுமே காணோமே. நீங்கள் எல்லாம் எப்போ தான் வருவீங்கன்னு பார்க்குறேன். இன்னைக்கு வீட்டில் இருந்து நல்லா தூங்கிட்டேன். இப்போ தான் யாரோ ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, யாருன்னு தெரியல. அவங்களுடைய நேம் கூட காமிக்கல. கௌதம் கணேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் வந்துட்டாங்களே. டன்டொடைங். நான் உங்கள் ஜோதி. யாராவது என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத லைவ் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ லைவ் போட்டாலும் வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? ரொம்ப வெர்க்கடாக இருக்கே. ஐயோ, ஃபேன் போட்டால் ஃபேனோட சவுண்டு இதில் கேட்கும். அதனால் உள்ளே போய்ட்டு ஏசியை போட்டுக்கிறது தான் பெஸ்ட்டே. ஜோன் ஜோன் நலமா? நலம், நல்லா இருக்கேன். சிஎஸ்கே விஎஸ் இப்போ தான் லைவ் போட்டுட்டான்னு கேட்டதுக்கு எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க, இப்போ எல்லாருமே மேட்ச் பார்த்துட்டு இருப்பாங்க, லைவ் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் போட்டு பார்க்கலாமே அப்படின்றதால தான் நான் லைவ் வந்தேன். பரவாயில்ல. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் வந்து நான் வீட்டில் இருக்கேன். எனக்கு ஆஃபீஸ் கூட போகல. லைக் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இருங்க, நான் உள்ளே போயிடுறேன். எனக்கு வந்து வேக்கடாக இருக்குது ரொம்ப. ஏசி ஆன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன். ஏம்மா இது ஏசி ரிமோட்டை எடுத்துக்கிறேன். ரொம்ப வெக்கடாக இருக்குது. ஒரு நிமிஷம் இரு. அப்பாடி. ஹாய். ஏம்மா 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 ஏம்மா. அனைத்து நல்ல உள்ளவங்களும் எப்படி இருக்கீங்க? அக்கா நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. Thank you Praveen. Praveen I love you. ஏன் தெய்வமே. முகமத் கௌசிக், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Simbu hi aunty. Hi uncle. சொல்லுங்கள் அங்கிள். நல்லா இன்னைக்கு வீட்டில் தூங்கிட்டேன், செம்ம தூக்கம். இது உடம்பு சரியில்லை, அதனால். ஹாய். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அழகாக செமையாக இருக்கீங்க. மேக்கப் போடும் போடல. அக்கா உங் கூலிங் கிளாஸ் நல்லா இருக்குது. தம்பிக்காக ஒரு டைம் போட்டு, அது ஆஃபீஸில் இருக்கே, இப்போ இங்கே இல்லையே. நிறைய பேர் என்னை கேட்டிருக்கீங்க, அக்கா நீங்கள் என்ன ஆஃபீஸ் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. என்னோடய ஆஃபீஸ் நேம் வந்து ஜோதி கிரியேஷன்ஸு, சினிமா ஆஃபீஸ் தான், மூவி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ். நிறைய பேர் வந்து வீடியோ போகிறதெல்லாம் தவறாக பேசிகிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க, சரிங்களா? ம். சென்னை சாலி கிராமத்தில் தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது, சினிமா ஆஃபீஸ் தான். சிம்பு I love you சொன்னால் ரிப்ளை பண்ண மாட்டீங்களா? என்ன பண்ணுறது, நேரம்டா தம்பிங்களா. எல்லாரும் வந்து வீடியோ பண்ணுறதால வந்து டைம் பாஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் டார்கெட்டு பார்த்தாங்களே. இயற்கையிலேயே அழகு நீங்கள். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஃபீஸ் போக்கில் மட்டும் டிஷர்ட் ஜீன்லாம் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக லிப்ஸ்டிக் மட்டும் வச்சுக்கோ, லைட்டாக நிறைய வச்சுப்பேன், அவ்வளோதான். ஃப்ரைடே மட்டும் சாரீ கட்டிட்டு போவேன். ஹாய், வணக்கம். ஹாய், எந்த ஊர்? நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், நானே சொல்கிறேன். பிரவீன், நிஜமாவே அழகு நீங்கள். Thank you. யாருக்கெல்லாம் படத்தில் நடிக்க ஆசை விருப்பமோ அவங்களாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? Okay bye Praveen. Okay bye. அன்னைக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு தூங்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு ஃபீவர் வந்துருச்சு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி. ஆர்னிமா? ஆர்னிங்களா? எனக்கு ஆர்னி கேள்விப்பட்டிருக்கேன். ஆர்னிக்கெலாம் வந்தது இல்லைன்னா, நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை. வீடு வந்து திருவள்ளூர், நம்மளோட ஆஃபீஸ் வந்து சென்னையில் தான் இருக்குது. அப்போ பார்த்துருக்கலாம், இல்லை செல்லில் தான் நீங்கள் பார்த்துருக்கலாம். சிம்பு சிம்பு, நான் Tiruvallur aunty. Okay uncle. Hi, hello, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால. அக்கா ஒரு டைம் போடுங்க கண்ணாடி ப்ளீஸ். ப்ராமிஸாக கண்ணாடி இங்கே இல்லைப்பா, ஆஃபீஸில் இருக்குது. உண்மையாகவே ஆஃபீஸில் இருக்குது. கண்டிப்பாக நான் நாளைக்கு லீவு தான், மண்டே ஆஃபீஸ் போவேன். அதனால வந்து நான் மண்டே உங்களுக்கு கூலிங் கிளாஸ் போட்டு காமிக்கிறேன். ஓகேவா? கோச்சிக்காத. ஒரு மாதிரி எதுல ஆண்டி ஆண்டின்னு சும்மா சொல்லிட்டு போண்டி. ஆன்ட்டின்னா என்னன்னே தெரியாத பேசாதீங்கடா. குழந்தை இருந்தா தானே ஆன்ட்டி, பைத்தியக்காரனுங்களா? சிவகுமார் சென்னை. ஓகே, ஆஃபீஸ் வந்து சென்னை சாலிகிராமம் தான். Miss you, I miss you. நான் என்ன சத்தா போய் I miss யூன்ற உயிரோடு தானே இருக்கேன். ஒரு காமெடி தெரியுங்களா? கையில் மருதாணி வச்சுக்கிட்டு தூக்கத்தில் இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு படுத்துட்டான். அப்படியே இங்கே மருதாணி ஒட்டிக்கிச்சு. How are you? Fine. Very beautiful. Thank you.
மெம்பர்ஷிப் லைவ் வணக்கம் ஜோதி அக்கா, வணக்கம் ஜீவன் ஆனந்தம். கேள்விப்பட்டிருக்கேனே. சாப்பிட்டாச்சா? சிங்கிளா கமிட்டடா சொல்லுங்க. சிங்கிளா கமிட்டடா சொல்லணுமா? கமிட்டட் தான். Jeeva first time. Okay, thank you. அப்போனா மறக்காமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இது வரைக்கும் தவறான வீடியோ போட்டிருக்க மாட்டேன். எனக்கும் ஃபேமிலி இருக்காங்க, அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவுகள் எல்லாமே இருக்காங்க. அதனால நான் தவறாக வீடியோ போட்டதும் இல்லை, அதே மாதிரி யாரோட சேர்ந்து வீடியோ போட்டதும் கிடையாது. என்னோட அக்கா பையன், அதான் எனக்கு மகனாக வேணும் இல்லையா, அதனால என்னோட அக்கா பையனோட அந்த கூலிங் கிளாஸ் போட்டுட்டு விளையாட்டுத்தனமாக பண்ணியிருப்பான். அவன் காலேஜ் படிக்கிறான் குழந்தை, அதனால் அவ்வளோதான். அழகாக இருக்கீங்க. நீங்கள் போயிட்டு என்னோடய வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். இந்த தவறாக சில பேர் பேசுகிறவங்களுக்காக சொல்கிறேன், வீடியோஸை ஃபுல்லாக பார்த்துட்டு பேசுங்க. அதில் போனீங்களா எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். நான் என்ன வேலை பார்த்துட்ருக்கேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன், எந்த மாதிரி வீடியோக்கெலாம் போடுவேன், இவங்கள்ட்ட தவறாக பேசலாமா தவறாக பேசக்கூடாதுன்னு நீங்களே தெரிஞ்சுப்பேன். சிஸ்டர் இருக்கா சொல்லுங்கள். என்னது இருக்கா சொல்லுங்கள், புரியலையே. தெலுங்கில் வர முடியுமா? எனக்கு தெலுங்கு தெரியாது, கன்னடா வேணால் தெரியும். I don't feel. Murugan Murugan போல் ஹிந்தி. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்குறீங்களா? லைக்கே காணுமே, ஆளையே காணுமே. ஹிந்தி, ஆஹா ஹிந்தி எனக்கு தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். தமிழ் கன்னடா தெரியும். எஸ் சார். அம்மாவின் சைக்கிள் அன்பை காட்டும், அப்பாவின் கைகள் இரு. அம்மாவின் கைகள் அன்பை காட்டும், அப்பாவின் கைகள் வாழ்க்கையை காட்டும், நண்பனின் கைகள் ஃபிகரை காட்டும், ஃபிகரின் கைகள் டாட்டா காட்டும். செம்ம ஹைலைட். இதை நான் ஒரு வீடியோவை போடுறேன். அப்பாவின் கைகள் வந்து அன்பை காட்டுமா, அம்மாவின் கைகள் வந்து வாழ்க்கையை காட்டுமா. சரி சாரி, மாற்றி மாற்றி சொல்லிட்டேன். அர்ஜுன் வாய் எதிரத்து கோளாறுல. அம்மாவின் கைகள் அன்பை காட்டுமா, அப்பாவின் கைகள் வந்து வாழ்க்கையை காட்டுமா, நண்பனின் கைகள் ஃபிகரை காட்டுமா, ஃபிகரின் கைகள் வந்து டாட்டா காட்டுமா. யாரு சாமி நீங்க? எஸ்ஆர் சூப்பராக இருந்துச்சு உண்மையா, நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு. சொல்லுங்க.
அக்கா கம்மல் நல்லா இருக்கு. Thank you. Hello தங்கம், உங்கள் பேர் என்ன? உங்கள் ஊர் என்ன? என்ன சாப்பிட்டீங்க? நான் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம். கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். நாங்கள் செட்டில் வந்து இங்கே திருவள்ளூர், ஆஃபீஸ் வந்து Chennai. Karthik Rajan like. Hi sister, I am Prabhu. எனக்கு யாராவது மெசேஜாவது படிக்கணும்னா கொஞ்சம் பயம். நேம் சொல்லுங்க சிம்பு. எப்பா எத்தனை வாட்டிப்பா சொல்கிறது உங்களுடைய நேமு? ஜீவானந்தம் ஜீவா. நீங்கள் நம்ம கத்தி அனுப்புறீங்க, கோடாலி அனுப்புறீங்க. ஏய் அதெல்லாம் அனுப்பக்கூடாதுடா, உன்னை பிடிச்சி உள்ளே போட்டு போகிறாங்க. ஹலோ ஜி, இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா ஜி? ம், சாப்பிட்டேன். I am Chennai. Okay. Karthikeyan யாருன்னு தெரியலையே. கார்த்திகேயன். டேய் சிஸ்டத்தில் உட்காந்துட்டு அந்த கார்த்திகேயனா எந்த கார்த்திகேயனா லைவ் போட்டிருக்கா. அதில் என்னென்ன மென்ஷன் பண்ணுமோ மென்ஷன் பண்ணி போட்டிருப்பா. அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நானும் ஒரு டவுட் கேட்டுக்கிட்டேங்களா உங்கள்கிட்ட. நீங்கள் எல்லாருமே என்னோடய லைவ் பார்க்குறவங்களா இருக்கட்டும், என்னோடய வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தெய்வமே வந்துட்டாரு, எங்கள் ஆள் தலைவர் வந்துட்டார். இருந்தாலும் இப்போ நிறைய பேர் கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கானது இங்கே இருக்கிறது. இருந்தாலும் அதை காமிக்கல. மாமாவை காமிங்க, மாமாவை காமிங்கன்னுட்டே இருக்காங்க. ஒரு இன்னைக்கு தான் லைவ் பார்க்குறேன் திருப்பூர். Thank you. எல்லாரும் மருதாணி கைக்கு வைப்பாங்க. நான் வச்சிருக்கேன் பாரு மருதாணி, இங்கே வச்சிருக்கேன். அது தெரியாதத்தனமாக வச்சுக்கிட்டேங்க. இன்னைக்கு தான் லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் அக்கா, எனக்கு திருநெல்வேலி. உங்களுக்கு எந்த ஊர் அக்கா? நான் சென்னைப்பா. ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் உங்கள் ஊர் பேர் சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் ஊர் பேரை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். திருநெல்வேலி மாவட்டம் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு பக்கத்தில் எந்த ஒரு கிராமங்களா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். நான் தினம் லைவ் வருவேன், இனிமேல் நம்ம பேசலாம். உங்களுடைய டவுட்ஸ் எதனாலும் கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், யாரும் தவறாக பேசாதீங்க. ஒரு வீடியோக்குள்ளே வர்றதுனால வந்து எல்லாருமே கெட்டவங்கன்னு இல்லைங்களா ஒரு முடிவு பண்ணிக்காதீங்க, சரிங்களா? எங்களுக்கு இதுவெல்லாம் ஒரு டார்கெட் தான். ஒரு லைவு இத்தனை வீடியோ போடணும், இதெல்லாம் இது உண்மையை சொல்கிறேன் உங்ககிட்ட, அவ்வளோதான்.
என்ன ஜி இந்த குதிரை வால் ஹேர் ஸ்டைல் ஜி, மிகவும் சூப்பர் அழகு ஜி. குதிரை வாலை என்றைக்குமே குதிரை வால் தான் அது. Thank you. Okay G, மிக்க நன்றி ஜி. Thank you Murali. எந்த முரளின்னு தெரியல. நாங்கள் இப்போ தான் புதுசாக சில பேர் வந்து நம்ம லைவ்ல வந்துட்டு இருக்கீங்க. அதனால் பேர் தினம் உங்களோட பேசும்போது திருவண்ணாமலை கார்த்திகேயன் திருவண்ணாமலை. எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் இருந்து சிங்கப்பூர். ஓகே ஓகே சூப்பர், நன்றி. ஐயோ கண்ணு கலங்கிட்டே இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அது டேப்லெட் எடுத்துக்கிட்டதால கொஞ்சம் டயர்ட்னஸ் இருந்தது. இருந்தாலும் சரி லைவ் போடலாமேன்னு சொல்லிட்டு லைவ் வந்தேன். நேம் சொல்லுங்கள். சிம்பு, நீங்கள் நிறைய வாட்டி லைவ் வந்துட்டீங்க. நானும் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கு. திரும்ப நேம் சொல்லு நேம் சொல்லுனா என்னத்தடா சொல்கிறது? என் பேரை கேட்குறேன். என் பேர் ஜோதிப்பா, ஜீவானந்தம் ஜீவா. நான் லைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் கால் பண்ணி சொன்னேன். அப்பா இல்லை இன்னைக்கு மேட்ச் போயிட்டு இருக்கு, யாரும் லைவ் வர மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பரவாயில்ல, எத்தனை பேர். ஹாய் தங்கச்சி, நான் மேட்டூர் டேம் சேலம் மாவட்டம், நான் பிரபாகரன். Thank you bro. இந்த முரளி அழகிய கூந்தல் என்ற ரொம்ப பிடிக்கும் ஜி. அப்படியா? ஒரு காலத்தில் எங்கள் சித்தப்பா நான் இது மாதிரி குதிரை வாலை போட்டுனா கொளுத்தி விட்டுறோம் அப்படின்னுவாரு. எனக்கு குதிரை வால் போட்டால் அவருக்கு பிடிக்காது சின்ன வயசுல. ஆர்எஸ் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வாட்சாக இருந்தாலும் சரி, எல்லோரும் பார்ப்பது ஸ்டேட்டஸ் மட்டும்தான். வாட்ஸ்அப் ஐயோ லூசுப்பா நானே. எனக்கு உண்மையிலுமே கண்ணில் கலங்குது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரிதான், எல்லோரும் பார்ப்பது ஸ்டேட்டஸ். இது கேள்விப்பட்டிருக்கேன் ப்ரோ. ஃபஸ்ட்டு சொன்னது நல்லா இருந்தது. அப்பா அம்மாவின் கைகள் அன்பை காட்டும், அப்பாவின் கைகள் வாழ்க்கையை காட்டும், நண்பனின் கைகள் ஃபிகரை காட்டும், ஃபிகரின் கைகள் டாட்டா காட்டும். செம்ம அல்டிமேட்டு பயங்கரமாக இருந்து யாரும் சொல்லாத ஒரு இதுவாக இருந்து நல்லா இருந்தது. ஞாபகம் வராது சொல்லுங்க ஜி. பாப்பா இருக்கா சொல்லுங்க. இல்லை. இந்த தவறாக கமெண்ட் பண்ணுற அண்ணாங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நான் அதை அந்த கமெண்ட்டை படிக்க விரும்பலை. நீங்கள் தவறாக பேசுனா நம்மளுடைய அம்மா வீட்டில் இருப்பாங்க, இல்லை அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட தவறாக பேசுங்க. அவங்களுக்கு இருக்கிறது தான் தங்கச்சிக்கும் இருக்குது. அதனால் நான் அந்த கமெண்ட்டை படிக்க விரும்பாதால நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். சரியா? அது ஒன்றும் ஒரு உறுப்பு தான். அதாவது அவ்வளோ அசிங்கமாக நீ பேசணும். இங்கே வந்து இவ்வளோ பேர் நல்ல ஆண்கள் எவ்வளோ அண்ணாங்க அழகாக மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. உனக்கு என்ன கேடு?
இந்த போகிற போக்கில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபோட்டோவே வேணாம், அவங்களோட ஐடியா அவங்க தவறாக கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, க்ரைமுக்கு அமிச்சாலே அதை கண்டுபிடிச்சி. இதே காலம் டெக்னாலஜி எவ்வளோ மாறிடுச்சு. இதெல்லாம் சும்மா கேடுகட்ட பசங்க. ஹாய். கோல்ட் செயினில் பயங்கரமாக இருக்கியே. அப்படியா? Thank you. என்னோட மாமா வாங்கி கொடுத்தது. No bad comment bro please. அவங்களாம் இல்லை, நம்ம ஏன் அவங்கள நோன்னு சொல்லுவோம்? ஏன்னா நிறைய ஆண்கள் நல்ல உள்ளங்கள் எல்லா அண்ணாங்களும் இருக்கீங்க. அதே மாதிரி நான் இது வரைக்குமே என்னோட மனசாட்சிப்படி நீங்கள் வீடியோக்குள்ளே கூட போய் பாருங்கள், ஒரு சவுண்ட் வரலையா? இப்போ ஓகேவா? கேக்குதுங்களா? பா யாராவது சொல்லுங்கப்பா. இப்போ லைவ் கேக்குதுங்களா? அப்பா இப்போ வருதான், சந்தோஷம்ப்பா. எவ்வளோ நேரம் என்னதான் பண்ணி வச்சிருந்தாங்களே தெரியலப்பா. சவுண்டு கேட்கல சவுண்டு கேட்கல சொன்னாங்க. இப்போ okay G, thank you G. உங்களின் உதடுகள் மட்டும்தான் அசைகிறது ஜி. இப்போ கேட்குதுங்களா? ஓகே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் 7:45 ஆயிடுச்சு. இனிமேல் நானும் சமையல் பண்ணணும். அப்புறம் புதினா சட்னி தான் பண்ணணும். புதினா துவையல் பண்ணாதான் சாப்பிடுவாங்க. இப்போது வருகிறது. Thank you, நன்றிகள். கொஞ்ச நேரத்தில் வாய்ஸை காணோம். ஒருவேளை என்னோட வாய்ஸ் தான் போச்சோன்னு நினச்சிட்டேன். எஸ் ஆர்எஸ் செமையாக சொல்லியிருந்தீங்க ப்ரோ. நீங்கள் யாருன்றதுலாம் தெரியல. உங்கள் பேர் முழு நேம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அவர் சில வார்த்தைகள்லாம் அழகழகாக வரிகள் தெளிவாக எழுதிருந்தீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. சூப்பர். இன்னும் அது மாதிரி கண்டென்ட் இருந்தாலும் எங்களுக்கு போட்டு விடுங்க. அதே ஒரு கண்டென்ட் ஆக்கிடுறோம். நல்லா இருக்கு. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணலாம், கெட்ட விஷயங்கள் வேணாம். ஏன்னா கண்டென்ட் பண்ணுறேன்னு எல்லாம் கண்ட கண்ட கன்றாவியாக பண்ணுதுங்க. இங்கே டைம் 5:15. அப்போ எந்த ஊரில் இருக்கீங்க? 5:15 சொல்கிறீங்க நீங்கள். 5:15னா எந்த ஊருன்னு தெரியலையே. 5:50.
அப்புறம் எல்லாரும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரீல்ஸாக இருக்கும், வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய ஃபேமிலியோடவே நம்மளுடைய வீடியோ பார்க்கலாம். ஏன்னா வல்கராக எதுவும் இருக்காது, தவறாகவும் நான் வீடியோ போட மாட்டேன். சரிங்களா? கொஞ்ச நேரத்தில் உண்மையில் விழிகள் படம் படம் பார்த்து போல் இருந்தது ஜி. அப்படிங்களா? Thank you மணி. நான் கடலூர் குவைத்தில் இருக்கிறேன். Okay okay, thank you. இங்கே லைவ் போடுற வேலை மட்டும்தான் நான், அதில் ஆஃபீஸுக்கு எல்லாமே அங்கே ஆஃபீஸில் இருந்தால் பண்ணுவாங்க. நான் முந்தா நேற்று எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், கையில் மருதாணி வச்சுட்டு ஏசி போட்டு தூங்கிடாதீங்க. அது எவ்வளோ உடம்பு சரியில்லாத ஆச்சுன்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். அது ஃபீவர்லாம் ரொம்ப வந்துருச்சு. ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். டாட்டா, பை பாய். டன் டடைங். நான் உங்கள் ஜோதி. வரட்டா? பாய். நாளை சந்திப்போமா? நாளைக்கு இதே டைமுக்கு நான் லைவ் வருவேன். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊமை விழிகள் படம் பார்த்தது போல் இருந்தது ஜி. Thank you. பழைய படங்கள்லாம் ஞாபகம் வந்துச்சுங்களா உங்களுக்கு? டன் டடை. Bye. Okay, bye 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 bye. எல்லாருக்கும் நானும் பாய் சொல்லிக்கிறேன். ஏங்க நீயும் லைவ் பார்த்துட்டு இருப்ப, வரும்போது பால் வாங்கிட்டு வந்துடவும். தலைவா நீ சிஸ்டத்தில் உட்காந்துருக்க, உனக்கும் சொல்லிக்கிறேன் மெசேஜ் என்னென்னா, நான் இந்த லைவை முடிச்சுட்டு ஃபேஸ்புக்கில் லைவ் போகிறேன். இதில் என்னென்ன அப்டேட் பண்ணுமோ அப்டேட் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய். சரி, பாய் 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 பாய்.